ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்களா? என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மெரினா பீச். மெரினா பீச்சில் எப்பவுமே டேவிலே போயிட்டு ரொம்ப இதுவாக இருந்துச்சு. சரி, ஒரு டைம் நைட்டில் போவோம்னு சொல்லிட்டு ஒரு ஏழு மணிக்கே போயிருந்தோம். எல்லாம் பசங்களாம் லீவ் விட்டுருந்தனால சரி ஏழு மணிக்கே போகலாம், ஈவினிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு போயிருந்தோம். அருமை அட்டகாசமாக இருந்துச்சு. நல்ல ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருந்துச்சு. வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் நிறையா கடைகள் போட்டிருக்கு. ஸ்கூல் லீவு அந்த மாரி இருக்கிறதுனால நிறையா கடைகள்லாம் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு என்ஜாய் பண்ணோம். எல்லாம் நிறையா பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக வந்துட்டு சாப்பிட்டுட்டு அங்கேயே நல்லா ஜாலியாக இது பண்ணாங்க. பசங்கள்லாம் ஜாலியாக போய்ட்டு குளிச்சுட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். பார்த்தீங்கன்னா அந்த ஈவினிங்கெல்லாம் அந்த கடலினுடைய அலை வந்து அது நல்லா ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அப்படியே ஜஸ்ட் இது பண்ணாங்க. இதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடலில் பசங்க குளிக்கும்போது அதுமாரி இடங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள். குதிரை சவாரி, குதிரை சவாரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறுங்க ஏறுங்க நூறுரூவா நூறுரூவான்னு சொல்லுவானுங்க. நீங்கள் ஏறி போயிட்டு பாதி தூரம் போனமே சொல்லுவானுங்க இரநூத்தம்பது ரூபா அப்படி முந்நூறுரூவான்னுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். அது வருஷம் வருஷம் எப்பயுமே ரெகுலராக அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து நிறையா கடல் சார்ந்த பொருள்லாம் விற்கிது. அதெல்லாம் பசங்களை வாங்கி கொடுங்க, என்ஜாய் பண்ணட்டும். நாங்கள் அப்படியே பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு பசங்க தண்ணியிலெல்லாம் குளித்து ஒரே ஆட்டம் போட்டாங்க. சரி அவங்கள குளிப்பாட்டணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வாட்டர் கேனை வாங்கி வாங்கி ஃபுல்லாக குளிப்பாட்டிட்டு அப்படியே வந்தோம். என்ன பண்ணலான்னு பார்த்தோம். நமக்கு ஸ்பெஷலாக அந்த டைமில் என்ன இருக்குது, எல்லாம் ஆல்ரெடி சாப்பிட்டாச்சு. இந்த நமக்கு வந்து ரொம்ப சாப்பிடக்கூடியது இந்த ஃபிஷ் ஐட்டங்கள் தான். ஸோ அதனால் போனோம். சரி ஓகே, நாங்கள் ஒரு அஞ்சு பேர் இருந்தாலும் எல்லாருக்கும் ஃபிஷ்ஷு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று ஒன்று சாப்பிட்லான்னு பார்த்தோம். அப்படி ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா சாப்பிட சாப்பிட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா பில்லு வந்துருச்சு. எல்லா ஐட்டத்துலேயும் ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு வாங்கி நாங்கள் மாட்டுன்னு சாப்பிட்டுட்டே இருந்தோம். ஆக்சுவலாக எல்லாம் சாப்பிடக்கூடாது மாரி. ஸோ இதை எப்போயோ ஒரு டைம்னால நம்ம அது ஒரு என்ஜாய்மெண்ட்டில் சாப்பிட்றோம். ஏன்னா அந்த எண்ணெய்கள்லாம் அவங்க க்ளீன் பண்ணுறதுலாம் வந்து ஓகே, பட் இருந்தாலும் நம்ம ஒரு இதுதான் வச்சுக்கலாம். ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே வர வழியில் அப்படியே இந்த வளையல் பார்க்குறேன் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒவ்வொரு கடைக்காக போனாங்க. வளையல் வாங்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பசங்களாம் அப்படியே பேசிகிட்டே கூப்பிட்டு வந்தேன். அப்புறம் எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடு, அதை கொடு, இதுன்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் எல்லாம் கேட்பாங்க. அப்புறம் ஒவ்வொன்றா பண்ணிவிட்டு அப்படியே வந்தோம். அப்புறம் கடையில் ஆளுக்கு ஒரு கிளாஸ் வேணும்னாங்க.